அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்னென்னா, நவராத்திரிக்கு முன்னால் எடுத்த வீடியோ. மருதாணி லக்ஷ்மி தேவியின் வடிவம். மருதாணியை வந்து நம்ம அரைச்சி கையில் வைக்கும் பொழுது பெண்கள் எல்லாருக்கும், பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் வைக்கலாம். அவங்களுக்கு செல்வ செழிப்பு, அமைதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கிது. இந்த மருதாணி வந்து ஊர்லேருந்து கொடுத்து விட்டாங்க. அதை வந்து நானும் வச்சுட்டு என்னுடைய ஃப்ரெண்டு யூடியில் இருக்காங்க, அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தேன். யூடியில் அந்த MRT விட்டு இறங்குனனையும் கொஞ்சம் தூரம் நடந்தோன்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க விளாடக்கூடிய தண்ணி நீர்வீழ்ச்சி இருக்குது. நானும் வந்து என்னுடைய குழந்தைய சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டு வந்த பிறகு அதை கொடுத்துட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு தான் அந்த இடத்துல உட்காந்துருந்தேன். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு புதுசாக இருக்கிறது நானே வந்து அப்போ தான் பார்க்குறேன். புதுசாக இப்போ தான் வந்து இந்த இதை வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா, நீங்கள் சின்ன குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் குழந்தைங்கள வந்து விளையாட விடுங்க, அவங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து நவராத்திரிக்கு மொதல் நாள் வந்து நான் போய் ஃப்ரெண்டுகிட்ட போய் குடியை கொடுத்துட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவை வந்து மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த பதிவோடு நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.